வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னொரு முக்கியமான தெளிவு ஒன்று கொடுக்க வந்திருக்கிறேன். இருபத்தி ஏழு லைலத்துல் கதருடைய நான் பயன் பண்ண வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்கு. அவங்க சொன்னாங்க, ரமலான் மாதத்துல கடைசி பத்துல லைலத்துல் கதர் உடைய இரவை தேடுங்கோ, இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தொம்போது. ஆனா நாங்க லேபல் அடிச்சிருக்கிறோம் இருபத்தேழு தான் லைலத்துல் கதர்ன்னு சொல்லி. ஏதோ அதுல கருத்துக்கள் இருக்கும் உலமாக்கள், அதை பத்தி நான் வந்து வந்து பேச ஆர்கியூ பண்ண வரல, என்ன உணவா இல்லை. அதோட தெளிவு இருக்கு. எங்களோட சமூகம் எங்க தவறா போகுது மாதிரி விளங்குதுச்சுன்னா தெளிவு கொடுக்கறது எங்களுடைய கடமை. அதனால தான் நான் சொல்றேன், இப்ப இது யாருக்கும் அகேன்ஸ்ட் இல்ல, கந்திரிகளுக்கு நான் அகேன்ஸ்ட் இல்ல. சரியா தெளிவா எடுத்துருங்க, கந்திரிகளுக்கு நான் அகேன்ஸ்ட் இல்லை. ஏன் இப்ப கந்திரி ஹராம், பராத்து ஹராம், இது என்ன சொல்றவங்க ஏதோ இருக்கிறாங்க, அது வேற விஷயம். அதே கிடையாது. அவங்களோட பாட்டனார், அவங்களோட முப்பாட்டனார் எல்லாமே பார்த்தா எங்கேயாச்சும் ஒரு கந்திரி திண்டவங்க, கந்திரி குஞ்சு இல்லாட்டி கந்திரி செலிப்ரேட் பண்ணவங்க, இல்லாட்டி பராத் ரொட்டி செஞ்சவங்க ஏதோ இருப்பாங்க. அதுல கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனா கந்திரிக்கு எகேன்ஸ்ட் நான் இல்லை. இருபத்தோ இருபத்தேழுக்கு கொடுக்குற சவன் சாப்பாடை பத்தி இப்ப நான் பேச வரேன். இது சுருக்கமா முடிச்சிடுவேன். இது ரெண்டு வருஷம் முத, போன வருஷமோ இதுக்கு முந்தின வருஷம் நான் பேசினேன். பல இலங்கையில பள்ளிவாசல்கள்ல அதை தடுத்து விட்டு அந்த வர வேண்டிய காசு, அந்த செலவு பண்ண வேண்டிய காசு அந்த பிள்ளைகள் ஏரியால எஜுகேஷனுக்கு, அந்த ஏரியாவில் இருக்கிற விதவை பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு, அதோட டிவோர்சிகளுக்கு, அவங்களுக்கு எல்லாம் வந்து பயப்படுத்தி இருக்கிறாங்க. மெஷின் வாங்க அவங்களுக்கு தொழில் விஷயமா அது ரொம்ப முக்கியம். எங்களோட சமூகம் ஏதோ ஒரு அலையா போயிட்டு எங்கேயோ போயிருக்கு. இப்ப நாங்க செகண்ட் கிளாஸ் சிட்டிசன் இந்த இலங்கையில, இதுதான் உண்மை. எங்களுக்கு அந்த உரிமைகள் இல்லை. இது தெளிவு, அரசியல் பேச வரல. சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். மூவாயிரத்தி அஞ்சூறு பள்ளிவாசல்கள் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அதுல சராசரி ஒரு ஆயிரம் பள்ளிவாசல்கள்ல முன்னூறு சவன் மெனி செஞ்சாங்கன்னா ஒரு சவன் எட்டாயிரம் ரூபா மினிமம். இருநூத்தி நாற்பது கோடி ஒரு நாள்ல, ஒரு நேரத்துல, ஒரு மணித்தியாலத்துல, அரை மணித்தியாலத்துல நாங்க இல்லாம ஆக்கிறோம். இலங்கை உள்ள முஸ்லிம் சமூகம், படிச்ச பக்குவம் உள்ள சமூகம், அல்ஹம்துலில்லாஹ். அப்படி இல்லாம போனா ஒரு அஞ்சூறு சவன், அஞ்சூறு பள்ளிகள்ல முந்நூறு சவன் வைங்க. சில பள்ளிவாசல்கள் இருக்கு நானூறு அஞ்சூறு செய்யறாங்க, எங்களுக்கு தெரியும். ஏதோ ஆயிரம் சவன் செய்யறவங்களும் இருப்பாங்க, எழுநூறு அறுநூறு சவன்கள் செய்யற பெரிய பள்ளிவாசல்களும் இருக்கு. நான் வந்து குறைஞ்ச பட்சம் சொல்றேன். அஞ்சூறு பள்ளிவாசல்கள்ல முந்நூறு சவன் செஞ்சாலும் கிட்டத்தட்ட எட்டாயிரம் மணி பார்த்தாலும் நூத்தி இருபது கோடி ரூபா. அதெல்லாம் அவங்களே எழுநூறு பள்ளிவாசல்கள்ல முந்நூறு சவன் செஞ்சாலும் நூத்தி அறுபத்தெட்டு கோடி, நூத்தி அறுபத்தெட்டு கோடியும் இருநூத்தி நாற்பது கோடி, இருநூத்தி நாற்பது கோடி தான் ரெண்டு வருஷம் முதல் கணக்கு சொன்னேன். இப்ப நான் கூடித்தான் இருக்கும். கிட்டத்தட்ட முன்னூறு கோடி அழிக்கிற ஒரு சமூகமா நாங்க இருக்கோம்.
தேன் தின்னு சமூகம் தின்ட்டோம், மார்னிங் வாஷ்ரூம் போனோம், ஹலாஸ் முடிஞ்சு. யாவும் இருக்காது ஹஸ்ரத் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி. ஆனா அதை பத்தி யாரும் அவதானிக்கிறது இல்லை. நான் மீண்டும் சொல்றேன், பள்ளிவாசல்களை நீங்க செஞ்சு கொண்டு வாரீங்க, தப்பு இல்லை, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த முந்நூறு கோடி ரூபா இதே ஒரு டொனேஷன் ஒன்று கேட்க போனா எஜுகேஷனுக்கு அங்க இங்கன்னு சொல்லி ஏதோ பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுற மாதிரி தான் வேலை செய்வாங்க, கொடுப்பாங்க. இல்லாட்டி போனா பிச்சைக்காரனுக்கு விரட்டி விடுற மாதிரி கணக்கே எடுக்க மாட்டாங்க. ஆஹ் சவால்கள் விடுவாங்க. அவங்களோட தன்மானத்தை ஒரு மனுஷன் இல்லாம ஆக்கிக்கிட்டு வாராரு, உங்கள்கிட்ட தன்மானத்தை இல்லாம ஆக்கிக்கிட்டு வாராரு. அதுக்கு கூட இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கொடுக்குறீங்க, கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா குறிப்பிட்ட பள்ளிவாசல்கள்ல இருந்து நிறுத்திருங்க என்ன ஒரு வேண்டுகோள். இப்ப இந்த உங்களோட ஏரியாக்கள்ல முந்நூறு சவன்கள் நடக்குதுன்னு சொல்லி வைங்களே, அந்த முந்நூறு சவன்ல நீங்க எத்தனை லட்சம் அந்த ஏரியால மட்டும் நீங்க செலவு பண்றீங்க? ஆ அது சாப்பிடுற வாரதும் பணக்கார வசதி உள்ள ஆட்கள் தான் கூட வாரது, இல்லைன்னு சொல்லல. பைக்ல வாரவங்களும் இருப்பாங்க, பைக்ல வர ஆட்களும் இன்னைக்கு கோடீஸ்வரன் தான் இருக்கிறாங்க, அது வேற விஷயம். அது அதை பத்தி கதைப்போம். த்ரீ வீல்ல வாரவங்க அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறாங்க ஒரு ஒரு லெவல்ல, கார்ல வாரவங்க பல லட்சக்கணக்கு சொந்தமான இருப்பாங்க. ஆனா தோட்டங்கள்ல வாசிக்கிற வசிக்கிற மக்களுக்கு கிடைக்குதா? ஓ, சில ஏரியாக்கள் இருக்கும் கிடைக்கிற மாதிரி. ஆனா சில ஏரியாக்கள்ல கார்ல வந்தா தான் அந்த ஏரியால போகலாம். இதுக்கு என்ன சொல்லி ஆயிரத்தி இருநூறு ரூபா ஒருக்கா வந்து இரவுல ஆட்டோ ரிக்ஷா போட்டு பிக்மி ஊபர் எல்லாம் போட்டு வர வேண்டியது அது முறை இல்லை, வரவே மாட்டாங்க. இதை விட நீங்க ஒன்றும் அந்த மாதிரி பார்சல்கள் செஞ்சுட்டு அந்த இரவு கொடுக்குறீங்கன்னா அந்தந்த வீட்டுக்கு கொடுங்களே. ஒரு வேளை சாப்பிடாம அந்த ஏழை மக்கள் ஒரு கிழமை பத்து நாள் சாப்பிடும், ஏதோ அதுவும் செய்யலாட்டி பரவாயில்ல. ஆனா இந்த கொஞ்சம் குறைச்சிருங்க. இந்த காசுகளை நீங்க இன்னொரு பிரயோசனமான வேலைக்கு, நான் சாப்பாடு கொடுக்கறது இந்த நன்மை இல்லைன்னு சொல்ல வரல, தப்பா நினைக்க வரேன். நான் பேசுறது சில ஆட்கள் வந்து தப்பா எப்பயுமே தப்பா நினைக்கிறது. ஷிராஜ்னு சொன்னா எப்பயுமே தப் நெகட்டிவ் பாக்குறவனுக்கு தான் நெகட்டிவ் தான் விளங்கும், பாசிட்டிவ் வராது. அதனால தான் சொல்றேன், எனக்கு பர்சனல் பகையில பர்சனல் எடுத்துக்கொள்ள வானம், தொப்பி போட வானம், தலப்பம் போட வானம். கெட்டோன்னா கெட்டிருங்க, மகிஷர்ல கணக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். என்ன மேல ஒரு விரல் நீட்டுறீங்க, மூணு விரல் யோசிச்சிருங்க. நான் விரல் நீட்டுற பழக்கம் இல்லை, நான் சொல்லி காமிக்கிறது இதுதான் நிலைமை. இதே விஷயம் பள்ளி ஹஸ்ரத்கள் சேலரி இன்க்ரீஸ் பண்ணி போனேன்னு சொன்னா ஆனா ஊனான்னு சொல்லி அடிச்சு பிச்சு கொண்டு ஏதோ நிர்வாகி சபையோ ஏதோ அவங்க வந்து பள்ளி ஹஸ்ரத்மார்கள்ட்ட இருக்கிற கஷ்டங்களை உங்களுக்கு நோம்புல கிடைக்குது தானே, அதிகம் எவ்வளவு தான் கிடைக்க போகுது. இன்னைக்கு விலைவாசி பாருங்க, சாதாரண குடும்பம் அந்த ஹஸ்ரத்து நோம்புல கிடைக்கிறது ஒரு ஒன்றரை மாசத்துல செலவு பண்ணி முடிச்சிடுவாங்க. அவர் போயிட்டு வீண் விரயம் பண்றது இல்ல, ஏதோ கிடைக்கிறது பிள்ளை அவர் ஒய்ஃபுக்கு ஒய்ஃப்களுக்கோ ஒய்ஃப் அவருக்கு அவங்களுக்கு உடுப்பு வாங்கி கொடுக்குறது இங்க விலை எல்லாமே அதை சுட்டி அது ஒண்ணு.
அதோட எங்கட சபைகள் இருக்கு, பெரிய பெரிய சபைகள், இதுக்கு மௌனம் காக்க இருக்கு. ஏன்னா அவங்களுக்கும் வீட்டுகளுக்கு செவன் போரா இருக்கும். நல்லா செவன், ரெண்டு செவன் ஹஸ்ரத் முஃப்தி சாப், ஹஸ்ரத் உலமா, ஆஃபீஸ், ஆலிம், இவ்வளோ செவன்கள் அனுப்புறோம். ஏதோ இதுகள் எல்லாம் எங்கட சமூகம் சீரழி போறதுக்கு தான் இதெல்லாம் அஹ், லட்சணங்கள்னு சொல்லி பயம் உண்டு. அப்படி ஆகக்கூடாது, அப்படி ஆகக்கூடாது. ஆனா இதுகளை பத்தி யாரும் பேசுறதுக்கு இல்லை. ஆலிம் ஆபீஸ் அவங்களோட பள்ளிவாசல்கள் இருக்க முஹசின் அவங்களோட சேலரி இன்க்ரீஸ் பண்ணுங்க, அவங்களோட அவங்களோட வாழ்வாதாரத்தை மேல கொண்டாந்து கொண்டாடுறதுக்கு வழி செய்யுங்க. மாஷா அல்லாஹ் எல்லாம் நடக்குது. பள்ளிவாசல் கெட்டுறோம், மதரசாக்கள் கெட்டுறோம், நாங்க வந்து அஹ், ஸ்கூல்கள் கெட்டுறோம். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா கொழும்புள்ள ஸ்கூலுக்கு கொழும்புள்ள ஸ்கூலுக்கு சரியான ஒரு வாஷ்ரூம் இல்லை, சரியான கிளாஸ் ரூம்ஸ் இல்லை, மற்ற பகுதிகளில் ஸ்கூல்கள் இல்லை, லைப்ரரிஸ் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் யாரு பேசுறது? ஓ, நாங்க எல்லாம் முஸ்லீம்கள் நல்லா இருக்கிறோம், ஒன்றோ அரசாங்கம் எங்களுக்கு அடிக்குது விடுவது, அஹ் வந்து எங்கட மத்த ஆட்களோட இனங்களோட பிரச்சனைப்படுத்தி எங்களை வேறையாக்க பாக்குறாங்க. இந்த மாதிரி குட்டி ஏன்னா அதுதான் அப்ப அவங்களோட அரசியல் போகும். அவங்களோட உலமா சபைகள் ஆட்களை பெரிய பெருசா வச்சுட்டு பேசுவாங்க. பொம்மைகள் ஒன்றும் பேசுறது இல்ல. அல்லாஹ் தாலா பேச வைக்கக்கூடிய, உண்மை பேச வைக்கக்கூடிய, தெளிவு கொடுக்க வேண்டிய அங்க குரான்கள் இருக்கு. அந்த குரான்கள் வந்து அஹ், ஒரு குராத்துல கஸ்டம்ஸ்ல இருக்கு, காலில் மிதிப்படுதுன்னு சொன்னா இல்ல அது தப்பான டிரான்ஸ்லேஷனா, ரெண்டு வரிகள் அதுல தப்பு இருக்குதுன்னா சொல்லுங்க, அதை பத்தியும் கதைக்கிறேன். அப்ப அந்த குரான்ல தப்பு இருக்குதுன்னா அனுப்பட்டும், ரீ ரீ எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். ஆனா தப்பு இல்லாட்டி இதே அந்த கமிட்டியோட ஹெட் வந்து போட்ட ஒரு வாய்ஸ் கிளிப் ஒன்று இருக்கு, அது வெளியே வரும் சீக்கிரமா, நான் போட மாட்டேன், வெளியே வரும் ஏதோ வழியில. அவர் சொல்லியிருக்காரு, இல்ல இதெல்லாம் நாங்க வெளியே எடுக்க முயற்சி செய்றோம். டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் தேவையில்லை எங்களுக்கு. அந்த கமிட்டி உள்ள ஆட்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்றேன், அவசரமா இதுக்கு முடிவு ஒன்று எடுங்க. அதுல டிரான்ஸ்லேஷன் தப்பு இருந்தா சொல்லுங்களேன். பதினோரு மாசமா கப்புன்னு புட்டு போயிருக்கிற மாதிரி, புட்டு வாயில புழுங்கின மாதிரி இருக்கிறீங்க. ஏதோ உங்களுக்கு என்ன சொல்றது, பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிறீங்க, எம்எஸ்டி, பிஹெச்டி, பிஎஸ்சி என்னென்னமோ டாக்டரேட் என்னமோ படிச்சவங்க இருக்கிறீங்க, ஆபீஸ் ஆலி முஃப்தி எல்லாம் இருக்கிறீங்க. தப்பான டிரான்ஸ்லேஷன் இருந்தா கொடுங்க, அது நீங்க கொடுக்கலாட்டி உங்களுக்கும் பாவம். தெரிஞ்சு நீங்க வந்து ஒளிச்சு வச்சிருக்கிறீங்கன்னா தெரிஞ்சு மறைக்கிறதும் பாவம். சரி, அடுத்த கிளிப்ல பாப்போம் இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் சொல்றதுதான், இந்த சவன் சாப்பாடுகளை குறைச்சிருங்க வாப்பா, கும்பிட இயலாதே வேண்டுகோள். இந்த எஜுகேஷனுக்கு கொடுங்க. ரொம்ப கஷ்டப்படுது மக்கள், பொதுமக்கள் ரொம்ப கஷ்டப்படுது. அதனால தயவு செய்து இதெல்லாம் விட்டு ஹஸ்ரத்மார்களோட சேலரியை பொறுத்து, ஏன் அந்த உலகத்துக்கு எங்களுக்கு துவா கேட்க வேண்டிய ஒரு கூட்டம் அது. மோதின்மார்கள், ஆலிம்மார்கள், ஆபீஸ்மார்கள், அவங்கள கவனிங்க. நான் ஷிராஸ் யூனுஸ், உங்களின் ஒருவன். ஜசாக்கல்லாஹ், ரம்தான் கரீம்.